வணக்கம் நண்பர்களே, இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா, எழுத்தாளர் விட்டல் ராவ் அவர்களுடைய கலை இலக்கிய சங்கதிகள். கலை இலக்கிய சங்கதிகள் அப்படிங்கிற இந்த கட்டுரை தொகுப்பானது ஜெய்கிரி பதிப்பகத்தின் வழியாக இப்போ வெளிவந்திருக்கு. நண்பர்களே, விட்டல் ராவ் தமிழ் எழுத்துலகில் கொஞ்சம் கவனிக்க மறந்த இலக்கிய ஆளுமை, ஆனால் கொண்டாடப்பட வேண்டிய இலக்கிய ஆளுமை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, விட்டல் ராவுடைய முக்கியமான ஆக்கங்கள் என்னென்ன, அவருடைய வாழ்க்கை வரலாறை சும்மா ஒரு நிமிடம் மட்டும் நம்ம கடந்து போயிடலாம். 1942 தமிழ்நாட்டில் ஒசூரில் பிறந்தவர் தான் விட்டல் ராவ். இவருடைய குடும்ப மொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னடம் தான். ஆனால் படித்தது எல்லாமே, வேலை பார்த்த அத்தனையுமே தமிழ்நாடு அப்படிங்கிறனால இவர் தமிழில் தான் எழுதியிருக்காரு. 1960களில் ரேடியாலஜி துறையில் வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்தவர் அவருக்கு கலை இலக்கியத்தில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருந்ததுனால ஓவியத்துலையும் இவருக்கு ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதனால தான் சென்னை நுண்கலை கல்லூரியில் போய் ஓவியம் படிக்கிறார். அடுத்தபடியாக என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த ரயில்வே ஜங்ஷன் இருக்குல்ல சென்னையில் வந்து, அந்த ஜங்ஷன் பக்கத்தில் உள்ள மூர் மார்க்கெட்டில் பழைய புத்தகங்களை வாங்கி படிக்கிறார். இந்த பழைய புத்தகங்களை வாங்கி படிக்கும்போது தான் இவருக்கு இலக்கியத்து மேலே ரொம்ப ஈடுபாடு வருது. ஓஹோ, இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறார் அப்படின்னா, நிறைய விஷயங்களை படித்ததுனால 1970கள்லேயே தீவிர இலக்கியத்துக்குள்ள வந்துட்டார். இவருடைய முக்கியமான நாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலவெளி, வண்ண முகங்கள், போக்கிடம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 நாவல்கள் எழுதியிருக்காரு. 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருக்காரு. தமிழில் கவனிக்கத்தக்க ஆளுமையாக அந்த காலத்தில் இருந்திருக்காரு. ஆனால் பெரிய அளவில் இவருக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கல. சரி, இவருடைய இந்த கலை இலக்கிய சங்கதிகள் இந்த புத்தகத்தில் என்ன அப்படின்னா ஒரு 20க்கு மேற்பட்ட கட்டுரைகள் இருக்குது. மிக முக்கியமான கட்டுரைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் சில நல்ல விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இவர் தேர்ந்த ஓவியர் அப்படின்னு சொன்னேன். ஓவிய சம்பந்தமான கட்டுரை எழுதியிருக்கார். சிறந்த விமர்சகராக வந்திருக்கார். அதனால் அசோகமித்திரன், கானாசு இவங்களை பற்றின பதிவுகள்லாம் அவர் போட்டிருக்காரு. சரி, இதில் முதல் பதிவு என்ன அப்படின்னா இப்படி ஆரம்பிக்கிறார். எப்படி குழந்தைகளுக்கு எப்படி வாசிக்க கற்றுக் கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு பழக்கம், பயிற்சி, இந்த ரெண்டை பற்றி சொல்கிறாரு. அது என்ன பழக்கம் பயிற்சினா என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு வாசிக்க பழக்க ஆரம்பிக்கணும். எப்படி அப்படின்னா, சின்ன சின்ன பத்திரிகைகளை முதல்ல படிக்க கொடுக்கணும் அப்படிங்கிறார். அதான் பழக்கமாகும் அப்படிங்கிறார். அதுக்கடுத்து பயிற்சினா என்ன அப்படின்னா, புத்தகங்களை வாசிக்க சொல்கிறது வந்து பயிற்சி, அது வந்து பழக்கம் கிடையாது, அது பயிற்சி இருந்தால் தான் அது முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு முத முதல்ல என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த காலத்தில் 1970களில் அவர் சொல்கிறாரு, நிறைய இதழ்கள் சொல்கிறாரு. கேட்டால் ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நான் சின்ன குழந்தையாக இருந்தபோது பார்த்த இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறுவர் மலர் இந்த மாதிரி தான், ராணி காமிக்ஸ் இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இவர் காலத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நிறைய புத்தகங்கள் சொல்கிறாரு. குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, கலைமகளில் வந்த கண்ணன் அப்படிங்கிற சிறுவர் இதழை பற்றி சொல்கிறாரு. அந்த காலத்தில் வந்த மிக முக்கியமான இதழ் அப்படிங்கிறாரு. அதில் வந்து அந்த அட்டப்படத்துக்காகவே அன்றைக்கி கொண்டாடப்பட்ட இதழ் அப்படிங்கிறாரு. அட்டப்படத்தில் சின்ன பையனும் ஒரு பெரிய பையனும் சண்டை போடுற மாதிரி இருந்தது. அந்த அட்டப்படத்துக்காகவே அன்றைக்கு வந்து நிறைய கடிதங்கள் வந்தது, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி குழந்தைகள்கிட்ட வந்தது அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து குழந்தைகளுக்கான சிறுகதை போட்டியெல்லாம் வச்சாங்களாம். இப்போ நம்மளுக்கு வைக்கிறது பெரிய காரியம், குழந்தைகளுக்கான சிறுகதை போட்டி வைக்கிறாங்க. அவன் அந்த ராட்டினத்தில் ஆடிக்கொண்டிருந்த பொழுது அப்படின்னு முதல் லைனை ஆரம்பிச்சு வச்சு இதிலிருந்து குழந்தைகள் என்ன செய்யலாம் அப்படின்னா கதைகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணி ஒரு சிறுகதையை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி போட்டியெல்லாம் வைக்கிறாங்க. அதே போல் நிறைய சிறுவர் இதழ் சொல்லிக்கிட்டே போகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 30-40 சிறுகதை சிறுவர் இதழ்களை பற்றி சொல்கிறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சிறுவர் இதழ்களே இல்லை, ஏதோ 1-2 மட்டும்தான் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் 1970களில் பார்த்தீங்கன்னா 20-30 இதழ் சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச தினமணி வந்து சிறுவர் மணி அப்படின்னு ஒரு சிறுவர் இதழ் போட்டது. அந்த சிறுவர் மணியில் தான் நிறைய கதைகள் வந்தது. குறிப்பாக அப்போம்போது ஜெயமோகன் அவர்கள் எழுதினார், ஒரு நாவல் அப்போ ஆரம்பிச்சார், பனி மனிதன் அப்படின்னு. 11ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கே அந்த நாவல் வந்து ரொம்ப அற்புதமாக பிடிச்சிருந்தது. அது யார் எழுதுனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது அப்போம்போது வந்து. ஆனால் அது சிறுவர் மணியில் வந்தது. முதல் முதல்ல வணிகமணி அப்படிங்கிற அந்த இதழை நிப்பாட்டிட்டு சிறுவர் மணி அப்படிங்கிற ஒரு இதழை ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்த முதல் நாவல் தான் அந்த பனி மனிதன். இதில் இதே மாதிரி நிறைய டீட்டெயில் சொல்லிக்கிட்டே போகிறாரு. அதுக்கடுத்து ஒன்று சொல்கிறாரு, காணாசுவுக்கும் இவருக்குமான அந்த உறவு உங்களுக்கு தெரியும். காணா சுப்பிரமணியம் தமிழில் விமர்சன மரபுக்கு மிக முக்கியமான பாதை போட்டு கொடுத்தவர் காணாசு தான். அவர் போட்ட பட்டியல் தான் இன்னைக்கு வரைக்கும் நிற்கிது அப்படிம்பாங்க. பாரதி, புதுமை பித்தன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசைக்கு அவர் பட்டியல் போடுறாரு. இவர் சொல்கிறாரு, அந்த பட்டியல் போடுற அவர் நிறைய புத்தகங்களை படித்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து தேவலாம், இது நல்லா இருக்குங்கிறாரு. என்ன காரணத்தினால நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லாமல் போயிட்டாரு. அதனால தான் இவர் மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டோடு இருந்தது. ஆனால் இவர் எதெல்லாம் தேவலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாரோ அது இன்னைக்கு வரைக்கும் வாசகரால் ஏற்கப்படுது, அதுதான் முக்கியம் அப்படிங்கிறார். அவர் வீட்டுக்கு போனது வந்தெல்லாம் எழுதுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, காணாஸ் வந்து ஒரு சாப்பாட்டு பிரியர். அதில் என்ன செய்வார் அப்படின்னா, அவர் ஆங்கிலத்தில் எழுதின கட்டுரைகளுக்கு வாங்கின காசை முழுதுமே அவர் ஹோட்டலில் சாப்பிட்டே செலவழிச்சிருப்பார் போல, அந்த அளவுக்கு இருந்தது. காணாசுவோட இன்னொன்று சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, அவர் காஃபி பிரியர். டிக்காசன் போட்ட காஃபி அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். இவர் வீட்டுக்கு போகும்போது அடிக்கடி போவார். அவருக்கு இந்த மாகாளி கிழங்குல செஞ்ச ஊறுகானா ரொம்ப பிடிக்குமா காணாசுக்கு வந்து. இவர் கொண்டு வராரு. அந்த மாகாளி கிழங்கு பல பேருக்கு பிடிக்காது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா அதோடைய அந்த ஸ்மெல்லே எப்படி இருக்கான்னா மூட்டை பூச்சி நசுக்குன மாதிரி இருக்குமா, அது எல்லாருக்குமே பிடிக்காது. ஆனால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கொண்டே வாங்கி கொடுக்குறாரு. பார்த்தா 2 நாள் கழித்து விட்டல் ராவ் தீர்ந்து போச்சு, இன்னொரு நாள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இந்த ஊறுகாய் மேலே ரொம்ப பிரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டல் ராவ் அவருடைய குடும்பத்துக்கு போனதை வந்து பற்றி சொல்கிறாரு. அசோகமித்திரனான அந்த உறவை பற்றி சொல்கிறாரு. அசோகமித்திரன் தான் முத முதல்ல வந்து தி ஜானகிராமனை பற்றி ஒரு அற்புதமான கட்டுரை அவர் இறந்தப்போ எழுதினார்.
வெறுமன அஞ்சல் குறிப்பாக இல்லாமல், அஞ்சலி குறிப்பாக இல்லாமல் அவருடைய எல்லா கதைகள் இதை பற்றி விமர்சனம் பூர்வமாக எழுதி ஒரு அஞ்சலி குறிப்பு எழுதினார் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, அசோகமித்திரன் தான் தமிழில் வந்து அதிகமாக வந்து ஆங்கில நாதல்களை நேரடியாக எழுதினவர். ஆங்கில பத்திரிகைகளை நேரடியாக எழுதின மிக முக்கியமான ஆளுமை அசோகமித்திரன். அவருடைய படைப்புகளை பூரா வரிசையாக சொல்லி இன்னென்ன படைப்புலாம் ரொம்ப அற்புதமான படைப்பு, மிக முக்கியமான எழுத்தாளர்னு சொல்லி 1970களிலேயே இவருக்கு என்ன செய்கிறாருன்னா பல படைப்பாளர்களை வெளியே கொண்டு வர்றாரு, பரவலாக வாசிக்க வைக்கிறாரு. இதில் மட்டுமல்ல, இவர் ஓவியர்னு சொன்னேன். இந்த ஓவியர் அப்படிங்கிற அந்த ஒரு குணம் இருக்கனால இந்த பெரும்பாலும் என்ன அப்படின்னா மருத்துவர்கள், ஓவியர்கள் இவங்களிருந்து எழுத்தாளர்கள் வர்றது குறைவு. ஆனால் தமிழில் அப்படி சில எழுத்தாளர் இருக்காங்க. உதாரணத்துக்கு சார்வாகன், அவர் தொழுநோய் அந்த பிரிவில் இருந்தார், மருத்துவர். அவர் வந்து அவர் நிறையா சிறுகதைகள் எழுதியிருக்காரு. இவர் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவர்னு சொன்னேன். அதனால் அது சம்மந்தமாகவும் கதைகள் எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து பிஎஸ்என்எல் வேலை பார்க்குறாரு. பிஎஸ்என்எல் வேலை பார்க்கும்போது அங்கிருந்த தொழிலாளர்கள் போராட்டத்தை பற்றி மையப்பற்றி ஒரு நாவல் எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து நிறைய அந்த பழைய புத்தகங்களை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. அதில் இதில் முக்கியமான கட்டுரை என்ன அப்படின்னா நடைபாதை இதயன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் பற்றி பேசுகிறாரு. இந்த நடைபாதை இதயன்னா யார்? இந்த இதயன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் சாதாரண குடும்ப பின்னணியிலேருந்து வர்றாரு. ஆரம்பத்தில் நிறைய எழுதுறாரு, எழுதி பல பத்திரிகைக்கு அனுப்புகிறாரு, எல்லாமே திரும்பி வந்துடுது. ஒரு கதை எழுதுறாரு, அந்த கதையை எழுதி அனுப்புகிறாரு, ஒரு போட்டிக்கு அனுப்புகிறாரு. அந்த போட்டியில் அது பங்கு வராமல் திருப்பி வந்துடுது. அதுதான் நடைபாதை அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த இதை என்ன செய்கிறாருன்னா கையில் காசு இல்லாமல் மும்பை போய் இறங்குறாரு. மும்பை போய் அங்கே ஒரு பிளாட்ஃபாரத்தில் கடை வச்சுருக்காரு. அங்கே மூலமாக பிளாட்ஃபாரத் மூலமாக பிழைக்கிறாரு. ஒரு கட்டத்தில் தமிழர்கள் அங்கே மராட்டியல் பிரச்சனை வரும்போது இவருடைய கடையை இடிச்சு போடுறாங்க. அதுக்கடுத்து திருப்பி தமிழ்நாட்டு வந்துடுறாரு. இதை மையப்படுத்தி நடைபாதை அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதுறாரு. அதை ஒரு பத்திரிகைக்கு அனுப்புகிறாரு. அந்த பத்திரிகை திருப்பி அனுப்பிடுது. இதை ரொம்ப நாள் கழித்து ஆனந்த விகடனுடைய அதிபருக்கு அனுப்புகிறாங்க, வாசனுக்கு. அந்த வாசனுக்கு அனுப்பும்போது வாசன் படித்து பார்த்து நல்லா இருக்கே, இதை நம்ம தொடராக போடலாமே அப்படின்னு சொல்லி அவர் தொடராக போட்ட பின்னாடி தான் அந்த நடைபாதை அப்படிங்கிற நாவல் வந்து தமிழ்நாட்டில் மிக பிரபலமாக ஆகுது. அதுக்கப்புறம் தான் அவருக்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நடைபாதை இதயனை பற்றி ஒரு முக்கியமான குறிப்பு சொல்லியிருக்காரு. நம்ம புத்தக அடுக்குள்ள மேலே இருக்கும் நடைபாதை அப்படின்னு சொல்லி இதயன். அந்த புத்தகம் வெளிச்சத்துக்கு காரணமாக இருந்தவர் இந்த விட்டல் ராவ் அப்படின்னு சொல்லலாம். ஓவியத்தை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த டேனியல் அப்படிங்கிற ஒருத்தர் அங்கேருந்து இங்கே வர்றாரு, வெளிநாட்டிலேருந்து இங்கே வர்றாரு. இங்கே வந்து 1792 தமிழ்நாடு முழுதும் சுற்றுப்பயணம் பண்ணி மிக முக்கியமான இடங்களை பூரா ஓவியமாக தீட்டி வச்சிருக்காரு. அதை ஓவியமாக தீட்டி அதை வச்சே அவர் பெரிய கோடீஸ்வரர் ஆகிட்டார் அப்படிங்கிறாரு. குறிப்பாக சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருச்சி மலைக்கோட்டையை பற்றி வரைஞ்சிருக்காரு. அவ்வளவு அற்புதமான டிராயிங்.
வரைஞ்ச பின்னாடி தான் நம்மளுக்கு அதனுடைய லேண்ட்ஸ்கேப்பே நம்மளுக்கு தெரியுது, எந்த அளவுக்கு அது அழகாக இருந்திருக்கு, எந்த அளவுக்கு அது இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள உள்புற ஓவியங்களை பற்றி அவர் வரைஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டில் மிக முக்கியமான இடங்கள் எல்லாத்துலேயும் அவர் கோட்டைகள் எல்லாத்துலேயும் வரைஞ்சிருக்காரு. அற்புதமான ஓவியம் அந்த போர்ட்ரேட் பற்றி சொல்கிறாரு. சரி, அதுக்கடுத்து ஒன்று சொல்கிறாரு. ஒரு கட்டுரை எனக்கு ரொம்ப பிடிச்ச கட்டுரை என்ன அப்படின்னா, ராஜா ரவிவர்மா பற்றி எழுதுறாரு. ராஜா ரவிவர்மா பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சாமி படங்களை வரைஞ்சவர், அவ்வளோதான். ஒரு சின்ன குறிப்பு மட்டும் தான் தெரியும். இவர் சொல்கிறாரு, ரவிவர்மாவுடைய கிளிமானூர் அரண்மனை, கேரளாவில் கிளிமானூர் அப்படிங்கிற இடத்துல தான் ராஜா ரவிவர்மானுடைய அரண்மனை இருக்குது. அந்த அரண்மனையில் இருந்தவர் தான் அந்த ரவிவர்மா. அவருடைய ஓவியங்களை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, அவருக்கு சொல்லிக் கொடுத்த ஓவியர் யாருன்னா ராமசாமி நாயுடு அப்படிங்கிற ஒருத்தர். அதுக்கடுத்து அழகிரி நாயுடு அப்படின்னு ஒருத்தர் தஞ்சாவூர் அரண்மனையிலேருந்து கிளிமானூர் அரண்மனைக்கு வந்து இவர் கற்றுக் கொடுக்குறாரு. ஆயில் பெயிண்டிங் அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த ஆயில் பெயிண்டிங்கை கற்றுக் கொடுத்து அதை வரைகிறாரு. பின்னாடி ஐரோப்பிய நாடுகளுக்கு போய் என்ன செய்றாருன்னா, ஐரோப்பிய ஓவியங்களை கற்றுக்கிட்டு இங்கே வர்றாரு. ரவிவர்மாவுடைய படைப்புகளை பற்றி சொல்லும்போது சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, அவருக்கு ஓவியம் வரைஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அவருக்கு நிறைய தபால் வருமா. அந்த தபால் அதிகமாக வந்தனால அந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே புதுசாக ஒரு இவருக்காகவே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஆரம்பித்தாங்களாம். அந்த அளவுக்கு தபால்கள் வந்து ரவிவர்மாவுக்கு கூடியிருக்கு. இவர் வரைஞ்ச பிரிட்டிஷ்காரங்களுடைய ஓவியங்களை பார்த்து தான் இவருக்கு ராஜா ரவிவர்மா அப்படின்னு பட்டமே கொடுத்துருக்காங்க. ரவிவர்மா வந்து ஒரு ராஜாவுக்கான தகுதி கிடையாது, இருந்தாலும் அவங்க கொடுத்த பட்டத்தினால ராஜா ரவிவர்மான்னு சொல்கிறாங்க. இவருடைய ஓவியங்களில் குறிப்பாக இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சிவபெருமானுடைய ஓவியம் தான் மிக முக்கியமான ஓவியம். ஏன் அப்படின்னா அதில் மீசை வரைஞ்சு சிவபெருமான் இருக்கும். தமிழ்நாட்டில் புறங்கிற பெரும்பாலான கடவுள் ஓவியங்களில் 99% இவர் வரைஞ்சது தான் அப்படிங்கிறார். பாரதிதாசனே முத முதல்ல பாரதியாரை பார்க்கும்போது அவர் சொல்லியிருக்காராம், ஆ இரா வேங்கடாசலபதி சொல்கிறாரு, பாரதியாரை முத முதல்ல பார்த்தப்ப பாரதிதாசன் சொல்லியிருக்காரு, ரவிவர்மாவுடைய சிவபெருமான் ஓவியம் மாதிரி இருக்குது அவர் மீசை எல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஓவியத்தில் மிகச்சிறந்த அங்கீகாரம் உள்ளவர் தான் ராஜா ரவிவர்மா. இது மாதிரி நிறைய தகவல்களை நிறையா சொல்லிக்கிட்டே போகிறாரு. ஆனால் பெரிய அளவில் அங்கீகாரம் இல்லாத கொண்டாடப்படாத ஒரு எழுத்தாளர் யாருன்னா விட்டல் ராவ் தான். இந்த முகப்பு படமே பார்த்தீங்கன்னா ரவிவர்மாவுடைய ஓவியம் தான். இது ரொம்ப நாளாக வந்து மறுபதிப்பே காணாமல் எஸ்ராவே தன்னுடைய வலைப்பதிவில் சொல்லியிருக்காரு, நடைபாதை புத்தகம் வந்து எங்கேயுமே கிடைக்கல, பதிப்பே இல்லை அப்படின்னாரு. இப்போ மறுபடியும் அந்த பதிப்பு வந்திருக்கு. மிகச் சமீபத்தில் தான் நான் அந்த புத்தகங்களை வாங்கினேன். 4 புத்தகம் சேர்ந்து 600 ரூபாய்க்கு. அதாவது இந்த கலை இலக்கிய சங்கதிகள், அதே மாதிரி வண்ண கோலங்கள், விட்டல் ராவுடைய காலவெளி, வண்ண முகங்கள், நடைபாதை, இந்த 4 சேர்ந்து தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா மொத்தம் 600 ரூபாய்க்கு வாங்கினேன். ரொம்ப மலிவு விலையில போட்டாங்க. ரொம்ப அற்புதமான படைப்பு, வாங்கி படியுங்கள். நன்றி, வணக்கம்.